இன்னைக்கு ஒரு பிள்ளை வந்து தன்னுடைய ஃபீலிங்ஸை, தன்னுடைய உணர்வுகளை வந்து தன்னுடைய அம்மாட்டையோ அல்லது அப்பாட்டையோ சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் வந்து எப்படி இருக்குது? அதாவது பேரண்ட்ஸுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது? அவங்க வந்து உடனே அட்வைஸ் பண்ணுவாங்க. எப்படி என்ன பண்ணுவாங்க? நீ இப்படி பண்ணனால தான் உனக்கு இப்படி ஆயிடுச்சு, நீ மொதல் ஏதாவது செஞ்சிருப்ப, அதனால தான் உனக்கு இப்படி நடந்திருக்குன்னு இப்படி அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படி அட்வைஸ் பண்ணுற பேரண்ட்ஸை வந்து நான் தப்புன்னு சொல்லலை. ஏன்னா அவங்க ஒரு விதமான கல்ச்சரில் வளர்ந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கள அவங்க அம்மா அப்பா parenting பண்ணதை வச்சு அவங்க தன்னுடைய பிள்ளைக்கு parenting பண்ணுறாங்க. அவங்க கற்றுக்கொண்டதை வச்சு தன்னுடைய பிள்ளைக்கு வந்து parenting பண்ணுறாங்க. இதை வந்து நான் தப்புன்னு சொல்லலை. எனக்குள்ள என்ன கேள்வினா, உண்மையாகவே உங்கள் பிள்ளைகள் வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணுறனால உங்கள் பிள்ளைகள் வந்து உண்மையாகவே மாறியிருக்காங்களா என்பதை நீங்கள் செக் பண்ணுங்கள். அதாவது ட்ரூலி உண்மையாகவே உங்கள் பிள்ளைகள் வந்து மாறியிருக்காங்களா என்பதை நீங்கள் செக் பண்ணுங்கள். இல்லை உங்கள் மேலே உள்ள பயத்தினால உங்கள் பிள்ளைகள் மாறியிருக்காங்களா என்பதையும் நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்படி ஒருவேளை மாறியிருந்தாங்கன்னா அது ஒரு மால் ஃபங்க்ஷன் தான் நான் சொல்லுவேன். நான் ஒரு புக் ரீசெண்டாக படித்தேன். என்ன புக்குனா, how to talk so kid will listen and listen so kid will talk. இது வந்து அட்லி ஃபேபர் அண்டு அலைன் மேஸ்லிஸ் என்று ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதுகிற புக்கு. இது வந்து ஒரு parenting புக்கு. இதில் வந்து சொல்லியிருப்பாங்க, முதலாவது உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதை நிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா, அவங்களுடைய உணர்வுகளை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு பையன் வீட்டுக்குள்ளே குடுகுடுன்னு ஓடி வந்தானா, அவங்க அப்பாட்ட வந்து சொன்னானா, அப்பா நான் மைக்கிள் மூக்கில் குத்தணும் போல இருக்குன்னு சொன்னானா. அதுக்கு அவங்க அப்பா வந்து சொன்னாராம், என்னடா ஆச்சுன்னு கேட்டாரா. அதுக்கு அவங்க பையன் சொன்னானா, அவன் நோட்டு புக்கெல்லாம் கீழே தள்ளி விட்டான்ப்பா, அவனை குத்தணும் போலே இருக்குப்பான்னு சொன்னானா. அதுக்கு அவங்க அப்பா சொன்னாராம், நீ அவனுக்கு ஏதாவது செஞ்சியாடான்னு கேட்டாராம். அதுக்கு அவன் பையன் சொன்னானா, இல்லைப்பா நான் உனக்கு எதுவுமே செய்யலைன்னு சொன்னானா. அதுக்கு அவங்க அப்பா சொன்னாராம், உன்னைய பற்றி எனக்கு தெரியும்டா, நீ என்ன செஞ்சிருப்பன்ட்டு, நீ மொதல் ஏதாவது செஞ்சிருப்ப, அதனால தான் அவன் அப்படி பண்ணியிருப்பான்னு அவங்க அப்பா வந்து சொன்னாராம். அதுக்கு அந்த பையன் வந்து சொன்னானா, இல்லைப்பா நான் அவனுக்கு எதுவுமே செய்யலை, அவன் தான் வந்து என்னோட நோட்டு புக்கெல்லாம் கீழே தள்ளி விட்டான்ப்பான்னு சொன்னான். அவங்க அப்பா அப்படி சொல்லிகிட்டே இருக்க சொல்லிகிட்டே இருக்க இவனும் அவங்க அப்பா பார்த்து, நான் எது சொன்னாலும் நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்கன்னா அவன் வந்து போயிட்டானான். ஸோ இது ஒரு ஃபேமிலியில் நடந்திருக்கு. ஸோ இதே சுச்சுவேஷன் வந்து இன்னொரு ஃபேமிலியில் நடந்திருக்கு. என்னன்னா, அதே மாதிரி ஒரு பையன் வந்து ஓடி வந்திருக்கான். அவங்க அப்பாட்ட வந்து சொன்னானா, அப்பா நான் மைக்கிள் மூக்கில் குத்தணும் போலே இருக்குப்பான்னு சொன்னானா. அதுக்கு உங்கள் அப்பா சொன்னாராம், நீ ரொம்ப கோவமா இருக்கியோடான்னு சொன்னாராம். கேட்டாராம். அதுக்கு அந்த பையன் வந்து, ஆமா நான் ரொம்ப கோவமா இருக்கேன், அவன் மூக்குல 4 குத்து விடணும் போலே இருக்குன்னு சொன்னாராம். அவங்க அப்பா வந்து சொன்னாராம், நீ அவன் மேல ரொம்ப கோவமா இருக்கியோன்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன் வந்து, ஆமா நான் ரொம்ப கோவமா இருக்கேன், அவன் என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமாப்பான்னு சொன்னானா. அவங்க அப்பா வந்து என்னடா பண்ணான்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன் வந்து சொன்னான், அவன் நோட்டு புக்கெல்லாம் கீழே தள்ளி விட்டான்ப்பா, தேவையில்லாமல் என் நோட்டு புக்கெல்லாம் கீழே தள்ளி விட்டான், மண்ணில் தூக்கி எறிஞ்சிட்டான்னு சொன்னானா. அதுக்கு உங்கள் அப்பா வந்து ஊ சொன்னாராம். அடுத்து அந்த பையன் சொன்னானா, அவன் பொம்மையை நான் தான் கீழே தள்ளி விட்டணும்னு நினச்சிட்டான் போல, அதனால தான் என் நோட்டு புக்கெல்லாம் கீழே தள்ளி விட்டான்னு நான் நினைக்கிறேன்ப்பா சொன்னாராம். அவங்க அப்பா வந்து ஊ சொன்னாராம். அடுத்து அந்த பையன் சொன்னானா, அவன் வந்து என்னை தள்ளி விட்டான்ப்பா, தள்ளி விட்டோன்னே நிறைய பொருள்லாம் கீழே வந்துச்சு, அதில் தான் அந்த பொம்மை வந்து கீழே வந்துச்சுன்னு சொன்னானா. அதுக்கு அவங்க அப்பா வந்து ஊ சொன்னாராம். அடுத்து அந்த பையன் சொன்னானா, அந்த பொம்மைலாம் கீழே விழுந்து உடையலப்பா, அந்த பொம்மை நல்லா தான் இருக்கு, அந்த பொம்மை நல்லா தான் இருக்குன்னு சொன்னானா. அதுக்கு உங்கள் அப்பா வந்து ஊ சொன்னாராம். அடுத்து அந்த பையன் சொன்னானா, நான் அந்த பொம்மையை தள்ளி விடணும்னு நான் நினச்சி தள்ளி விடலப்பா, அவன் என்னை தள்ளி விட்டோன்னே அந்த பொம்மையை நான் வந்து தட்டி விட்டுட்டேன் தெரியாம, அதனால கீழே விழுந்துருச்சுன்னு அந்த பையன் சொன்னானா. ஆனால் அந்த பொம்மைக்கு வந்து எதுவுமே ஆகலப்பான்னு சொன்னானா. ஆனால் இதை சொன்னா அவன் நம்புவானா நம்ப மாட்டானா எனக்கு தெரியலப்பான்னு, அவன் நம்ப மாட்டான்ப்பான்னு அந்த பையன் சொன்னானா. அதுக்கு உங்க அப்பா சொன்னாராம், நீ இந்த உண்மையை சொன்னா அவன் நம்புவான் நம்ப மாட்டான்னு நீ நினைக்கிறான்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன் வந்து, எனக்கு தெரியலப்பா, ஆனால் நான் வந்து அவன் நம்புறானோ இல்லையோ நான் வந்து அந்த உண்மையை வந்து சொல்ல போறேன்னு சொன்னானா. அடுத்து சொன்னானா, அவன் நோட்டு புக்கெல்லாம் கீழே தள்ளி விட்டதுக்கு அவன் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் அவன்கிட்ட கேட்க போறேன்னு அந்த பையன் வந்து சொன்னானா. ஸோ அவங்க அப்பா வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். என்னன்னா, அந்த பையன்கிட்ட வந்து அவங்க அப்பா வந்து எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல, அவனை வந்து எந்த விதமான அட்வைஸுமே பண்ணலை. இது இன்னொரு சைடு என்னன்னா, அந்த பையன் வந்து முழு கதையுமே சொல்லிட்டான். இதுக்கு முன்னாடி உள்ள எக்ஸாம்பிள்ல அந்த பையன் சொல்லியிருக்க மாட்டான், பாதியிலே நிறுத்திட்டு போயிட்டான். ஏன்னா அவங்க அப்பா வந்து அவன் சொல்ல வரதே கேட்கல. ஆனா இந்த எக்ஸாம்பிள்ல பாத்தீங்கன்னா இந்த பையன் வந்து முழு ஸ்டோரியுமே சொல்லிட்டான். எப்ப அவங்க அப்பா வந்து ஃபுல்லா கேட்கும் போது அந்த ஃபுல் ஸ்டோரியுமே சொல்லிட்டான். அடுத்து என்னன்னா, இவனே ஒரு தீர்வு வந்து கண்டுபிடிச்சான். இந்த பையனே ஒரு தீர்வு வந்து கண்டுபிடிச்சான். எப்பனா இவங்க அப்பா வந்து ஃபுல்லா அட்டென்ஷனா கேட்கும்போது, ஊ சொல்லும் போது, இப்படி அவனுடைய ஃபீலிங்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிட்டே இருக்கும்போதே அவன் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தீர்வு வந்து கிடைச்சிருச்சு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவியாக இருக்கணும்னா அவங்க சொல்ல வரதை நீங்கள் கேட்கணும், சொல்ல வரதை நீங்கள் முழுசாக கேட்கணும், அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணும் போது உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ரொம்ப உதவியாக இருக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் பண்ணாலே உங்கள் பிள்ளைகள் அவங்களே ஒரு தீர்வு வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்குரிய பிரச்சனைகளுடைய தீர்வை அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. எப்போனா நீங்கள் வந்து ஊ சொல்லும் போது, நீங்கள் வந்து முழுசாக கேட்கும்போது, நீங்கள் ஒன்றும் அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அவன் சொல்ல வரதை கேட்டாலே போதும், அவனே ஒரு நல்ல தீர்வு வந்து கண்டுபிடிச்சிருவான். ஸோ இது ரொம்ப சிம்பிள் மேட்டர். கேட்கணும், அக்செப்ட் பண்ணணும். அவன் சொல்ல வரதை முழுசாக கேட்கணும், ஊ கொட்டணும், ஊ கொட்டணும். இப்படி நீங்கள் பண்ணாலே போதும். இது ரொம்ப ஈஸியான மேட்டரு, இது யார் வேணாலும் பண்ணலாம். ஸோ இதை பண்ணாலே உங்கள் பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஒரு நல்ல சேஞ்சஸ் உங்களால் பார்க்க முடியும். அப்புறம் வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்போலேருந்தே உங்கள் பிள்ளைகளை நல்ல விதத்தில் parenting பண்ணுங்கள். Thank you.